உத்தரப்பிரதேசத்தில் தைரியமாக இறங்கி அடிக்கும் பாஜக. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக வெளியிட்டுள்ள முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போது பாஜக எந்த அளவுக்கு அசாத்திய நம்பிக்கையோடு களம் இறங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே Modi அவர்கள் கூறியது போல கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக செய்த சாதனைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இந்தியரிடமும் எடுத்து சொல்லி அதை வாக்குகளாக மாற்றும் முயற்சியில் இறங்கியிருக்காங்க. பொதுவாகவே 10 வருடம் ஆட்சியில் இருக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு அலை என்பது கண்டிப்பாக இருக்கும். இதனை சமாளிப்பதற்காக சில அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு அலை அதிகமாக இருக்கும் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்குவதை தவிர்ப்பார்கள். அதாவது இந்த எம்எல்ஏ எம்பியின் செயல்பாடுதான் மோசமாக இருக்கிறது, அதனால் அவர்களை நீக்கி வேறொருவரை வேட்பாளராக களம் இறக்குகிறோம் என்று முடிவு செய்வார்கள். 10 வருட Modi அவர்களின் ஆட்சியில் எதிர்ப்பு அலை இருக்கும் என்று சில அரசியல் விமர்சகர்கள் கணித்தார்கள். அதுவும் குறிப்பாக 80% பாராளுமன்ற தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நிச்சயம் ஒரு பாதுகாப்பான கணக்கை பாஜக போடும் என்று நக்கலும் சேர்த்தே அடித்தாங்க. ஆனால் வீசுவது எதிர்ப்பு அலை கிடையாது, Modi அலை என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இதுவரை உத்தரப்பிரதேசத்தில் 51 தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது பாஜக. அதில் 47 வேட்பாளர்கள் மாற்றப்படாமல் அப்படியே இருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். பாரத பிரதமர் Narendra modi அவர்களின் நல்லாட்சியும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களின் ஆட்சியும் இணைந்து டபுள் என்ஜின் சர்க்காராக இறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலம். அதனால் எந்தவித எதிர்ப்பு அலையும் இல்லாமல் முழுக்க முழுக்க Modi க்கு ஆதரவான அலையில் இந்த தேர்தல் அமையப்போகிறது என்பதற்கான ஒரு சாம்பிள் தான் இந்த வேட்பாளர் பட்டியல். எப்போதும் Modi க்கு எதிராக அரசியல் விமர்சகர்கள் கணிப்பதையெல்லாம் தவிடு பொடியாக்குவதுதான் Modi யின் ஸ்டைல். இந்த முறை அவர்கள் விமர்சனங்களை புஸ்வானமாக்குவதற்கு தேர்தல் முடிவுகள் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேட்பாளர் பட்டியலிலேயே பாஜக எந்த அளவுக்கு தேர்தலை நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எதிர்க்கட்சியினர் எவ்வளவுதான் உருண்டு புரண்டாலும் மீண்டும் ஒருமுறை அமையப்போவது Modi அரசுதான்.